ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சில்லையே பொன்னியும் சக்தியும் கோவிலில் உஷாக்கு குழந்தை பிறக்கணுன்றதுக்காக தொட்டில் பரிகாரம் செய்யறதுக்காக காலங்காத்தாலேயே எப்படியோ அடிச்சு பிடிச்சி எல்லார்கிட்டையுமே ஏமாத்தி போய் சொல்லி கோவிலுக்கு வந்து அந்த பூஜாரி கிட்ட அந்த பரிகாரத்தை எப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க மூலியமா கற்றுக்கிட்டு அதே மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இவங்க ரெண்டு பேருமே கோவிலில் பரிகாரம் செஞ்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக எதர்ச்சியாக அங்கே வந்த பிரீத்தியும் இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் போய் சொல்லிட்டு கோவிலுக்கு வந்திருக்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கோவப்பட்டது மட்டும் இல்லாம அங்க இருக்க ஒரு அக்கா மூலியமா அவங்க செய்யற பரிகாரம் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்ட பிரீத்தி ஒரு நிமிஷம் பொண்ணு இந்த பரிகாரத்தை தனக்காக தான் செய்யறான்னு சொல்லிட்டு நினைச்சாலும் அடுத்த நிமிஷமே எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அப்பனா உஷாக்காக தான் இவ யாருக்கும் தெரியாம இவ்வளவு பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துல எப்படியாவது நம்ம உஷாக்கும் பொன்னிக்கும் மூட்டி விட்டுட்டா கண்டிப்பா உஷாவே பொன்னியை வீட்டை விட்டு அனுப்பிடுவான்னு சொல்லிட்டு கரெக்டா பிளான் போட ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம ஈவினிங் வரைக்கும் நம்ம காத்திருக்க தேவையே கிடையாது. இப்பவே நம்ம உஷாவை இந்த கோவிலுக்கு கூப்பிட்டு இவங்க பண்ற விஷயத்த காட்டினாவே போதும், அதை பார்த்துட்டு அவளே நம்ம நினைச்ச காரியத்தை செஞ்சிருவான்னு சொல்லிட்டு உடனடியா உஷாக்கு கால் பண்ணி அவங்கள கோவிலுக்கு வர சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா உஷாவோ எப்பவும் போலயே பிரீத்தி கிட்ட ரொம்பவே கடுப்பா, நான் எதுக்காக கோவிலுக்கு வரணும், நாளா வர முடியாது, எனக்கு வீட்லயே நிறைய வேலை இருக்கு, நான் வேற யூடியூப்காக நிறைய வீடியோ போட வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோன் காலை உடனடியாக கட் பண்ணிடுறாங்க. உடனே இதனால கடுப்பான பிரீத்தியும் இப்போ எப்படியாவது உஷாவை இந்த கோவிலுக்கு வர வைக்கணுமேனு சொல்லிட்டு மறுபடியுமே பிளான் போட்டு உடனடியாக ஜெயாவுக்கு கால் பண்றாங்க. அப்போ பிரீத்தியோட ஃபோன் கால் அட்டன் பண்ண ஜெயாவும் என்னமாச்சு கோவிலுக்கு போறேன்னு சொன்னியே, இப்போ என்ன ஃபோன் பண்ணிருக்கேன்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் எப்பவும் போலயே ரொம்பவே நல்லவங்க மாதிரி அந்த கோவில்ல இப்ப ஏதோ விசேஷம் இருக்கிற மாதிரியும் அதே மாதிரி இந்த சமயத்துல இங்க வந்து யாராவது தனக்கு குழந்தை வேணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்களோட வேண்டுதலை கண்டிப்பா கடவுள் உடனடியாக நிறைவேற்றுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதனால நீங்க உஷாக்காவை கூட்டிட்டு இங்க வரீங்களா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டா ஜெயாவுமே உஷாலாம் கோவிலுக்கு வருவாளான்னு தெரியலையேம்மா, அது மட்டும் இல்லாம அவ ஏற்கனவே குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு வருத்தத்தோட இருக்கா. இப்ப கோவிலுக்கு வந்து அவகிட்ட குழந்தைக்காக வேண்டிக்கோன்னு சொல்லி சொன்னா நம்மளே அவளை குத்தி காட்டுற மாதிரியும் ப்ரெஷர் பண்ற மாதிரியும் இருக்குல்ல, அது அவளுக்கு தானே கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பிரீத்தியும் ரொம்பவே பொலைட்டா நீங்க சொல்றது என்னால புரிஞ்சுக்க முடியுது, ஆனா என்ன இங்க இருக்கவங்க பேசிக்கிறத பார்த்தா எல்லாமே உண்மை மாதிரி தெரியுது, ஒருவேளை உஷாக்காவும் நீங்களும் நேரடியாவே வந்து இந்த கோவில்ல வேண்டிக்கிட்டீங்கன்னா அது நடக்க வாய்ப்பு இருக்குல்ல, இப்படி நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை நம்ம பயன்படுத்திக்கிறது நல்லது தானேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேச உடனே பிரீத்தியோட பேச்சு பிடிச்சு போன ஜெயாவுமே உடனடியா உஷாவை கூட்டிட்டு அங்க வரதை ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாம உஷா கிட்ட போயிட்டு நம்ம கோவிலுக்கு போகலாம்னு சொல்லிட்டு வேற எதை பத்தியுமே சொல்லாம ஏன் குழந்தை வேணும்னு சொல்லிட்டு வேண்டிக்க கூட தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்களோட சேர்ந்து கோவிலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா உஷா ஜெயா கிட்ட சொல்லும் போதே நீங்க ஒருவேளை உஷாக்கா கிட்ட உங்களுக்கு குழந்தை வேணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறதுக்காக தான் கோவிலுக்கு போறேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு தோணுச்சுன்னா நீங்க அதை சொல்லவே வேண்டாம், அவங்க வந்து இந்த கடவுள் முன்னாடி நின்னா மட்டும் போதும், அவங்களுக்காக நம்ம வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் ஜெயா உஷாவை அங்க கூட்டிட்டு வர்றதுக்கு சம்மதமே தெரிவிச்சு அவங்களோட சேர்ந்து கோவிலுக்கு வர்றதுக்கு ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாம உஷா கிட்டையும் போய் பேசுறாங்க. உஷாவுமே ஜெயாத்த கூப்பிடறனால அவங்க கூட சேர்ந்து கோவிலுக்கு போறாங்க. ஆனா அப்போ ஜெயாவும் உஷாவும் கோவிலுக்கு போயிட்டு இருக்கதை பார்த்த உஷாவோட ஹஸ்பண்டோ செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேருமே எப்படியாவது கோவிலுக்கு போக விடாம தடுக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களால அவங்க கோவிலுக்கு போறதை தடுக்கவே முடியல. அதனால இந்த விஷயத்தை உடனடியாக கால் பண்ணி பொன்னிக்கிட்டே சக்திக்கிட்டே சொல்லி சொல்லலாம்னு சொல்லிட்டு கால் பண்றாங்க. ஆனா பொன்னியும் சக்தியும் பரிகாரம் செஞ்சுட்டு இருக்கனால அவங்களால அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியல. அதனால உஷாவோட ஹஸ்பண்ட் உடனடியாக கோவிலுக்கு தானும் கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு உஷாவுக்கும் ஜெயாவுக்கும் தெரியாம அந்த கோவிலுக்கு வேக வேகமா கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்த சந்திரசேகரும் இப்படி உஷாவோட ஹஸ்பண்ட் ரொம்பவே டென்ஷனா கிளம்புறத பார்த்துட்டு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்களுமே கோவிலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் கோவிலுக்கு சரியான நேரத்துல போனா உஷாவும் ஜெயாவும் சாமி முன்னாடி நின்னு பிரீத்தி கூட சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அப்ப கரெக்டா பொன்னியும் சக்தியும் அந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு அந்த பூசாரி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தொட்டிலோட வந்தாங்க நிக்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இந்த கோலத்துல நிக்கிறத பார்த்த உஷாவும் ஜெயாவும் செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ஜெயா சக்தி கிட்ட என்ன சக்தி பண்ணிட்டு இருக்க, ஆபீஸ்ல மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு கோவில்ல வந்து என்ன பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு சக்தியுமே எதுவுமே சொல்ல முடியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. ஆனா அப்போ பக்கத்துல இருந்த பிரீத்தியோ செம்ம விளத்தனத்தோட அம்மா எதுக்காக நீங்க தொட்டிலாம் கையில வச்சுட்டு ஏதோ பொம்மையெல்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்க பூசாரி கிட்ட இவங்க எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட அந்த பூசாரியுமே இவங்க குழந்தை பாக்கியத்துக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஜெயாவும் செம்மையா ஷாக் ஆயிட்டு சக்தியையும் பொன்னியையும் பார்க்க உடனே சக்தியும் பொன்னியும் எதுவுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்க உடனே உஷாவும் அந்த சேலையை பார்த்துட்டு ஆமா இது என்னோட சேலையாச்சே, இந்த சேலையை வச்சு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க உடனே அங்க இருக்க பூசாரியும் அப்பனா இந்த பரிகாரத்தை அவங்க உனக்காக தான் பண்றாங்களாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு உஷா செம்ம ஷாக் ஆகி நிக்கும் போது பூஜாரியோ இவங்க காலங்காத்தாலேயே சீக்கிரமா வந்து அவங்களோட சொந்தக்கார பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணுன்றதுக்காக கஷ்டப்பட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சேலை உன்னோடதுன்னு சொல்லும் போதே எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு இந்த பரிகாரத்தை அவங்க உனக்காக தான் செய்யணும்னு நினைச்சிருக்காங்க. பரவாயில்லம்மா, உனக்கு இந்த மாதிரி ஒரு சொந்தக்காரங்க இருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு, நீலாம் ரொம்பவே கொடுத்து வச்சவ. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா உனக்கு இவங்க வேண்ட மாதிரியே குழந்தை பாக்கியம் உண்டாகுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆர்த்தி தட்டுல இருந்து திருநீர் எடுத்து உஷாவோட நெத்தியில வைக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க உஷாவோ கண்ணீர் விட்டு கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்த சக்தியும் பொண்ணியும் ரொம்பவே பதட்டப்பட அப்ப கரெக்டா உஷாவோட ஹஸ்பண்டும் பின்னாடியே சந்திரசேகரும் கோவிலுக்கு வந்துடுறாங்க. ஆனா உஷா இப்படி அழுகிறத பார்த்த ஜெயாவோ இது எல்லாத்துக்குமே காரணம் பொன்னிதான், பொன்னியாலதான் உஷா இப்படி அழுதுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம நானே அவளை இந்த கோவிலுக்கு சும்மா தான் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வந்து என்னோட மனசுக்குள்ளதான் அவளுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருந்தேன். ஏன்னா எங்க நான் வெளியே அப்படி சொல்லிட்டேன்னா இவளோட மனசு கஷ்டப்படும் தான் நாங்க பார்த்து பார்த்து இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நீ என்னடானா ஊருக்கே இவளுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு குத்தி காட்டணுன்றதுக்காகவே இதை பண்ணிட்டு இருக்கியா என்னன்னு சொல்லிட்டு பொன்னியை செம்மையா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பொன்னியோ தான் எதுக்காக இதை பண்ணோன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு போக பாக்குறாங்க. ஆனா ஜெயாவோ இருந்த கோபத்துல பொன்னிய எதுவுமே பேச விட மாட்டேங்கிறாங்க. அதே சமயம் சக்தியும் பொன்னி இது எல்லாத்தையுமே நல்லதுக்காக தான் பண்ணான்னு சொல்லிட்டு ஜெயாக்கு புரிய வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட அம்மா நான் பேச வரதை கொஞ்சம் கேக்குறீங்களான்னு சொல்லி கேட்காதுக்கு ஜெயாவுமே ரொம்பவே கோபமா சக்தியை திட்டிட்டு பொன்னிய இருந்த கோபத்துல அடிக்கவே போயிடுறாங்க. ஆனா அப்போ யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி, ஏன் பிரீத்தி எதிர்பார்க்காதபடியே உஷா எமோஷனலா ரொம்பவே அழுதுகிட்டே முன்னாடி நின்னுட்டு இருக்க பொன்னிய கட்டி பிடிச்சி இன்னுமே ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை எதிர்பார்க்காத அங்க இருந்த உஷாவோட ஹஸ்பண்டும் உஷா எதுக்காக இப்படி பண்றான்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்க உடனே உஷாவும் பொன்னிக்கிட்ட அழுதுகிட்டே நீ எனக்காக எனக்கு குழந்தை பிறக்கணுன்றதுக்காக தான் இந்த பரிகாரம் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்கியா பொன்னி அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பொன்னியும் ரொம்பவே தயங்கிக்கிட்டே என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கக்கா, இங்க இருக்கவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சா குழந்தை பிறக்குன்னு சொன்னாங்க, அதனாலதான் இதை உங்ககிட்ட சொன்னா உங்களுக்கு இது மேல நம்பிக்கை இருக்குமா இல்லையான்னு தெரியல. அது மட்டும் இல்லாம உங்களோட மனசையுமே கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி தெரியுமா? அதனாலதான் நானும் சக்தியும் சேர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யலான்னு முடிவெடுத்து உங்ககிட்ட அனுமதி இல்லாமையே உங்களோட சிலையை வாங்கி இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டோம். எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. ஆனா உங்களோட மனசு இப்படி கஷ்டப்படும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா நீங்க இந்த கோவிலுக்கு இன்னைக்கு வருவீங்கன்னு கூட எனக்கு தெரியாதுக்கா. அப்படி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நாங்க இந்த பரிகாரத்தை இன்னைக்கு செஞ்சிருக்கவே மாட்டோம். உங்களோட மனசும் கஷ்டப்படுற மாதிரி நடந்திருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கண் கலங்குறாங்க. உடனே இதை பார்த்த உஷாவும், நீ எதுக்காக அழுகிற பொன்னி? நீ எனக்காக தானே இந்த பரிகாரத்தை செஞ்ச, அதுவும் என்னோட நல்லதுக்காக தானே செஞ்ச. அது மட்டும் இல்லாம எல்லாருமே எனக்கு குழந்தை கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டாங்களே தவிர இந்த மாதிரி இறங்கி பரிகாரம் எல்லாம் செஞ்சது கிடையாது. நீ எனக்காக இவ்வளவு விஷயத்த பண்ணும்போது நான் எதுக்காக உன் மேல கோவப்படணும்? அது மட்டும் இல்லாம இவ்வளோ நாள் உன் மேல கோவப்பட்டு உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், அதுக்கு மன்னிப்பு தான் கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்கறாங்க. உடனே இதை பார்த்து ஒரு பக்கம் ஜெயா செம்மையா ஷாக் ஆனாலும் இன்னொரு பக்கம் சக்தி சந்திரசேகரும் உஷாவோட ஹஸ்பண்டும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா இந்த விஷயத்தை எப்படியாவது காரணம் காட்டி இந்த பிரச்சனையை பெருசாக்கி பொன்னியை எப்படியாவது வீட்டை விட்டே துரத்திடலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்ட பிரீத்தி தான் அதை விட ஷாக்லையும் அதை விட கடுப்புலையும் நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? என்னதான் பிரீத்தி உஷாவை பயன்படுத்தி பொன்னியை இந்த வீட்டை விட்டு துரத்திடலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டாலும் உஷா கடைசி நேரத்துல பொன்னியோட நல்ல மனசை நல்லா புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க இப்ப பொண்ணுகிட்ட பேசின விதத்தை வச்சு பார்த்தா அவங்க பொன்னியை ஏத்துக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. அப்பனா இதுக்கப்புறமா பொன்னிய அவங்க கஷ்டப்படுத்த மாட்டாங்களா என்ன? அது மட்டும் இல்லாம பொன்னியோட கட்சியில அவங்களும் சேர்ந்துட்டாங்களா என்ன? அடுத்து பிரீத்தி என்னதான் சதி பண்ணி பொன்னியை அந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக பிளான் போட போறாங்க. அந்த பிளான்ல இருந்து பொன்னி தன்னோட நல்ல மனசால எப்படி தப்பிச்சு எப்பதான் பிரீத்தியோட உண்மையான முகத்தையும் சுயரூபத்தையும் பார்க்க போறாங்க. அடுத்து என்னதான் நடக்க போகுது? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.